வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி ஆலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் நாகை அன்னை வேளாங்கண்ணி மாதாவுக்கு செப்டம்பர் 8ஆம் தேதி திருவிழா நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு திருவிழாவின் தொடக்க விழா கொடியேற்றத்துடன் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இதேபோல் சென்னை பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி தேவாலயத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமை தாங்கி கொடியேற்றி வைத்தார். விழாவில் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் பங்கு தந்தை அருளப்பா, சாந்தோம் பேராலயம் அருட்தந்தை வின்சென்ட் சின்னத்துரை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
10 நாட்கள் நடைபெறும் திருவிழா நிகழ்ச்சியில் தினமும் சிறப்பு பிரார்த்தனைகள், சிறப்பு ஆராதனைகள், திருப்பலி நடைபெறும். திருவிழாவையொட்டி குறிப்பிட்ட நாட்களுக்கு சென்னை பெசன்ட் நகர் பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்து சென்னை போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. நேற்று கொடியேற்றம் முடிந்தவுடன் நற்கருணை தேர் ஊர்வலம் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு 6வது அவென்யூ பீச் ரோடு, 3வது மெயின் ரோடு, 2வது அவென்யூ, 7வது அவென்யூ வழியாக மீண்டும் தேவாலயத்தை அடைந்தது. திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான மக்கள் தேவாலயத்திற்கும் நற்கருணை தேர் ஊர்வலத்திற்கும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோன்ற நற்கருணை ஊர்வலம் செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணிக்கும் 7ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணிக்கும் நடைபெறும். அங்கிருந்து பெரிய தேர் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு 6வது அவென்யூ பீச் ரோடு, 4வது மெயின் ரோடு, 2வது அவென்யூ, 3வது அவென்யூ, 7வது அவென்யூ வழியாக மீண்டும் தேவாலயத்திற்கு திரும்பும். பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி ஆலய திருவிழாவிற்கு சென்னை மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நடைபயணமாக வந்தனர்.